அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வெள்ளிக்கிழமை, மாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை வெள்ளிக்கிழமை. மேலும் இன்று மாலை 4:55க்கு மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு பௌர்ணமி திதியும் வந்து துவங்குதுங்க. இன்னைக்கு துவங்குற இந்த பௌர்ணமி திதியானது நாளைக்கு மாலை 6:51 வரைக்கும் இருக்குது. அப்போ 2 நாளும் நமக்கு வந்து பௌர்ணமி திதி இருக்குது. நான் சொல்லக்கூடிய பணம் சேர்க்கும் அற்புதமான பரிகாரத்தை நீங்கள் இன்னைக்கு செஞ்சீங்கனாலும் சரி, நாளைக்கு செஞ்சீங்கனாலும் சரி, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். பொதுவாகவே பௌர்ணமி நாளில் நிலவானது தன்னுடைய நேர்மறை ஆற்றல்களை அள்ளி அள்ளி இந்த பிரபஞ்சத்துக்கு வழங்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மாதம் மாதம் பௌர்ணமி வந்துட்டே தான் இருக்கும் அப்படின்னாலுமே ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. அந்த சிறப்புடன் கூடிய வர பௌர்ணமிக்கு இன்னும் தனி சிறப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வர இந்த பௌர்ணமியை நம்ம சுக்கிரவார பௌர்ணமி அப்படின்னு சொல்லுவோம். அதனால அற்புதமான இந்த நாளில் நான் சொல்கிற ஒரு சின்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னாவே உங்கள் வீட்டில் பண தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று வரவே வராது. சரி, என்ன பரிகாரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலான்னு வந்துட்டு சொல்லிடுறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. பண தேவை உள்ள அனைவருமே இதை செஞ்சு பலனடையலாம். மேலும் இதை பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்களும் வந்து தாராளமாக செய்யலாம். ஏன்னா இது போல் வெள்ளிக்கிழமை தனியாக வரும், பௌர்ணமி தனியாக வரும். இதே மாதிரி வெள்ளிக்கிழமையோட பௌர்ணமி வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். எப்போவாச்சும் தான் இந்த மாதிரி வந்து நமக்கு அமையும். அது இந்த மாசி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தினுடைய அர்த்தத்தை தன்னுடைய தகப்பனுக்கு உணர்த்திய மாதம்னு பார்க்கும்போது இந்த மாசி மாதம் தான். மேலும் வராகமூர்த்தி அவதாரம் எடுத்ததும் பார்த்திங்கன்னா இந்த மாசி மாதத்துல தான். மேலும் பார்வதி தேவி தாட்சாயணியா இந்த பூமியில் அவதரித்த நாளும் பார்த்தீங்கன்னா மாசி மாதம் தான். இப்படி இத்தனை சிறப்புகளுடன் கூடிய இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததா இருக்கு இல்லையா? அதனால மேலே சொன்ன இந்த காரணங்களையெல்லாம் நம்ம தடையா நினச்சி இந்த பரிகாரத்தை வந்து செய்யாமல் விட்டுறாதீங்க. சரி, இந்த பரிகாரத்தை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு மேலே செய்கிறது தான் சிறப்பு. எப்போவுமே மகாலட்சுமிக்கு உரிய பூஜைகள் வழிபாடுகள்னு எது செஞ்சாலும் மாலை 6 மணிக்கு மேலே செய்யும்போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதுவும் இன்னைக்கு பௌர்ணமியும் இருக்கு இல்லையா? அதனால மாலை 6 மணிக்கு மேலே பண்ணும்போது அந்த பௌர்ணமி நிலவானது நல்லாவே வானில் வந்து பிரகாசமாக தெரியும். அதனால அந்த சமயத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ ஒரு 6 மணிலேருந்து 6:30 மணிக்கு அந்த டைம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலை வந்து ஒரு 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அருகம்புல் வந்து தேவைப்படுது. அதாவது ஒரு கைப்பிடி அளவு அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. இப்போ வெற்றிலையை வந்து நீங்கள் தனித்தனியாக இந்த மடிப்பாங்க இல்லையா, அந்த வெற்றிலை பாக்கு போடுவதற்கெல்லாம் மடிப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி வந்து மடிச்சுக்கோங்க. தனித்தனியாக வந்து மடிங்க.
ஒவ்வொன்றையும் வந்து இப்போ நீங்கள் பூ கட்டுவீங்கல்ல, அது மாதிரி வந்துட்டு ஒரு வெள்ளை நிற நூலை வச்சு பூ கட்டுற மாதிரி தனித்தனி வெற்றிலையாக வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. இப்போ எத்தனை வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கன்னி அப்படிங்கிற மாதிரி வரும். 5 தனித்தனி வெற்றிலையும் நம்ம சுருட்டி கட்டினதுனால நமக்கு 5 வெற்றிலை வந்து இப்படி பூ கட்டின மாதிரியே கிடச்சிருக்கும். அதே போல் இன்னும் ஒரு நூலை எடுத்து அருகம்புல் இருக்கு இல்லையா, அந்த அருகம்புல்லையும் நீங்கள் 5 பங்காக வந்து பிரிங்க. எவ்வளவு அருகம்புல்லாக இருந்தாலும் சரி அதை 5 பங்காக பிரித்து இதே போல் வந்துட்டு தனித்தனியாக வந்து பூ கட்டுற மாதிரியே கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கத்தில் வெற்றிலை மாலையாக கிடைக்கும், இன்னொரு பக்கத்தில் அருகம்புல் மாலையாக கிடைக்கும். வெற்றிலை பயன்படுத்துவதற்கான காரணம் மகாலட்சுமிக்கு வெற்றிலை மிகவும் பிரியமானது அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றிலையை பயன்படுத்தி நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் நமக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பயன்படுத்துகிறோம். அடுத்து அருகம்புல் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு மிக மிக உகந்த பொருளாக கருதப்படுது. எங்கெல்லாம் வந்து மகாலட்சுமி தாயாரையும் விநாயகர் பெருமானையும் பக்கத்தில் பக்கத்தில் அமர வச்சு வழிபாடு செய்கிறோமோ அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ரெண்டு தெய்வங்களும் அருகருகே இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இப்போ நிறைய பேர்த்து வீடுகளில் 5 சுவாமி இருக்கும் இல்லையா, அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், நடுவில் வந்து விநாயகர் இருப்பாங்க, இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி இருப்பாங்க, இந்த சைடு வந்து சரஸ்வதி இருப்பாங்க. அதாவது அந்த ஃபோட்டோலேயே பார்த்தீங்கன்னா விநாயகர் பக்கத்தில் தான் மகாலட்சுமி தாயார் வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இப்போ உங்கள் வீட்லேயே நீங்கள் தனித்தனியாக சிலை வச்சிருந்தாலும் இனி ரெண்டையும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வைங்க. சரி, இப்போ இந்த விநாயகர் பெருமானுக்கு உகந்த இந்த அருகம்புல்லையும் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான இந்த வெற்றிலையும் நம்ம ஒரு சேரை வந்து வச்சிருக்கோம். இப்போ உங்கள் வீட்டு நிலைவாசல் இருக்கு இல்லையா, நிலைவாசல்ல இந்த பக்கத்தில் வந்து வெற்றிலை மாலையை கட்டி தொங்க விடுங்க. அடுத்த பக்கத்தில் அருகம்புல் மாலையை கட்டி தொங்க விடுங்க. இது மாலை 6 மணிக்கே வந்துட்டு நீங்கள் இப்படி தொங்க விட்டுருங்க. இன்னும் அந்த நிலவினுடைய ஒளி உங்கள் நிலைவாசல்லையே படுற மாதிரி இருந்தால் இன்னும் அற்புதமான பலன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து 2 அகல் விளக்கு வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து புதுசாக அகல் விளக்கு வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. வீட்டில் கார்த்திகை தீபத்துக்கு பயன்படுத்தியிருப்பீங்க இல்லையா, அந்த அகல் விளக்குலேயே 2 வந்து எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டில் இழுப்பெண்ணெய் இருந்துச்சு அப்படின்னா அந்த இழுப்பெண்ணெய் வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நல்லெண்ணெயோ நெய்யோ வந்து ஊற்றிக்கிறதும் சிறப்பு தான். ஏன்னா இதை நம்ம வந்து நிலைவாசல் படிக்கிட்ட வந்து வைக்க போகிறோம். ஏன்னா நிலைவாசல் படிக்கிட்ட வைக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா நிலைவாசல் படியில தான் நம்முடைய குலதெய்வம் வந்து வாசம் செய்வதா சொல்லுவாங்க. மேலும் நம்ம வீட்டுக்கு நிறைய பேர் வந்து போக இருந்தாலும் அவங்களுடைய மனது வந்து நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த நிலைவாசல் வழியாக தானே உள்ள நுழைவாங்க. அந்த மாதிரி நுழையும் போது அவங்க ஏதாவது கெட்ட எண்ணத்தில் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையிற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த கெட்ட எண்ணத்தை அழிக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது இந்த நிலைவாசலுக்கு உண்டு. அதனால தான் எப்பவுமே நிலைவாசலை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ ரெண்டு பக்கமும் 2 விளக்கு வச்சு நீங்கள் ஏற்றி வச்சிடுறீங்க. அடுத்து நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பச்சை கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையுமே வந்துட்டு நல்லா வந்து உங்கள் கையில் கசக்கியோ இல்லை சின்னதாக கல் வச்சுருப்பீங்கன்னா அந்த கல்லில் போட்டு கொட்டியோ பவுடர் மாதிரி பண்ணிட்டு அந்த விளக்குக்கு பக்கத்தில் வந்துட்டு ரெண்டு பக்கமும் அதை வந்து தூவி விட்டுருங்க. ஏன்னா இந்த ஏலக்காய் நறுமணமாகட்டும் பச்சை கற்பூரம் நறுமணமாகட்டும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிக மிக பிரியம். அதனால நீங்கள் இப்படி உள்ளே நுழையும் போதே அந்த வாசத்தோடு அவங்க உள்ளே வரும்போது ரொம்ப ரொம்ப மனம் மகிழ்வாங்க. அதுக்காக தான் அந்த மாதிரி வந்து செய்ய சொல்கிறது. சரி, அடுத்து மறுநாள், அதாவது நாளைக்கு காலையில் என்ன பண்ணுறீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சியும் குளிச்சுட்டு இந்த வெற்றிலை மாலையும் அருகம்புல் மாலையும் கட்டி வச்சுருந்தீங்க பாருங்க, அதை வந்துட்டு நீங்கள் இப்போ எடுத்துருங்க. எடுத்துட்டு ஒரு சொம்பில் வந்துட்டு தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. அது வந்து குடிக்கிற தண்ணீராக இருக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது, பைப்பில் கூட வந்து பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இந்த ரெண்டு மாலையும் வந்து அந்த தண்ணிக்குள்ளே நல்லா வந்து அவிழ்த்து வைங்க. 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட இது அப்படியே வந்து இருக்கட்டும். நல்லா ஊறின பிறகு இந்த மாலையை தூக்கி நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த 1 மணி நேரம் ஊறுச்சு இல்லையா, அதனுடைய சக்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீரில் வந்து இறங்கி இருக்கும். ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மாசி மகம் இருக்குது. அதாவது நீர்நிலைகளுக்குன்னு சிறப்பான வழிபாடெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். நீருக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த நீரில் வந்து நம்ம இதை போட்டிருக்கிறோம். இப்போ இந்த நீரை ஒரு மாவிலை கொண்டோ இல்லை இன்னொரு வெற்றிலை புதுசாக கடையில் வாங்கியோ உங்கள் வீட்டில் உள்ள எல்லா மூலை முடுக்குகள்லையும் வந்துட்டு நீங்கள் தெளிச்சு விடுங்க. ஒரு சந்து பொந்து விடாமல் எல்லா பக்கமும் தெளிச்சு விடுங்க. வீட்டை சுற்றியும் நடக்க முடியும், காம்பவுண்ட் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி கூட நீங்கள் போயிட்டு சுற்றிலும் வந்து தெளிச்சு விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த தண்ணியை கொஞ்சம் நீங்கள் நிலைவாசல்கிட்டையும் வந்துட்டு ஊற்றி விடலாம். இன்னும் அதிகமான தண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்குது, மணி பிளான்ட் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது செடி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த செடிக்கும் வந்துட்டு இந்த புண்ணியமான தண்ணீரை வந்து நீங்கள் ஊற்றி விடலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப எளிய முறை தான். ஏன்னா வெற்றிலையும் அருகம்புல்லும் இருந்துச்சுனாவே நமக்கு போதுமானதாக இருக்குது. அதுவும் இந்த பௌர்ணமி நாளில் நம்ம செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். ஒருவேளை இந்த பௌர்ணமிக்கு செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த பௌர்ணமிக்கு கூட செய்யலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நாளில் இது செய்யறது சிறப்பு. நமக்கு இந்த தடவை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கு இல்லையா, அதனால இந்த தடவையே நீங்கள் செய்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.